வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு ஊறுகாய். இது வந்து சுடு சாப்பாட்டுக்கு நம்ம போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. அஜீரண கோளாறு இருக்கவங்க இந்த பூண்டு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம பூண்டு ஊறுகாவாகவும் நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம ஹாஸ்டலில் இருக்கோம், இல்லை வீட்டை விட்டு ரொம்ப தள்ளி இருக்கோம் அப்படிங்கிற டைமில் இந்த பூண்டு ஊறுகாய் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஃப்ரெண்டாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க எப்போவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பூண்டு எடுத்துக்கிட்டு தோல் இல்லாமல் உரித்து எடுத்துக்கலாம். புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். தோல் உரித்த பூண்டை சரி பாதியாக பிரிச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு பாதி பூண்டை வந்து நம்ம விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இன்னொரு பாதி பூண்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம சின்ன பல்லு பூண்டு எடுத்திருந்தோம்னா கட் பண்ண தேவையில்லை. இது பெரிய பல்லு பூண்டு, அதனால் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம ஊற வச்ச புளியையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஊறுகாய் செய்ய ஆரம்பிக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் ஆயில் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம் போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு எடுத்து போட்டுடலாம். இது எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிடணும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம்ல பூண்டு, அதை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். புளியையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் இது சிம்மில் இருக்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு, அரை டீஸ்பூன் டர்மரிக் பவுடர். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஹையில் வச்சுக்கலாம். இப்போ பூண்டு வாசனை ரொம்ப பிடிச்சவங்க இப்போ நீங்கள் இதை வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து சொக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு ஸ்மெல் வந்துட்டுருக்கு. எனக்கு நாக்கு ஊறுது, அந்த அளவுக்கு ஸ்மெல் வருது. இந்த மாதிரி நம்ம கிண்டிட்டு வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அது இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் சுகர், ஒரு மூணு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர். இப்போ நம்ம வந்து அந்த புளி தண்ணி வச்சுருக்கோம், அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் கழுவி அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக அடி தான் பிடிக்கும், ஆனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அதனால் நீங்கள் ஊறுகாய் வந்து வச்சுட்டு வேறு வேலை பார்க்கவே கூடாது. அடுப்பில் கவனமாக இதை நீங்கள் பண்ணால் தான் இதை பண்ண முடியும். ஊறுகாய் வச்சுட்டு சாதம் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறது, பக்கத்து அடுப்பில் குழம்பு வச்சிட்ருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கோம் அந்த டைமில் வந்து குழந்தைங்களாம் ஸ்கூலில் அனுப்பிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கோம், இல்லை லஞ்சு முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம இந்த ஊறுகாவை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஸ்பெஷலாக இதுக்காக டைம் ஒதுக்கி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளால் இதை வந்து பர்ஃபெக்டாக இல்லைனாலும் ஓரளவுக்காச்சும் நம்மளால் கொண்டு வர முடியும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ்அப் பண்ணி விட்டுருங்க. பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக தெரியுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இருக்கிறது. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.